ஓம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். இன்னைக்கு ஐயப்ப சுவாமியினுடைய பூஜைக்கு வாழை மரத்தை வச்சு எப்படி அம்பலம் போடுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ முதல்ல வாழை மரம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டேபிள் ரெடி பண்ணி அது மேலே ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு தேவையான ஸ்டாண்டை முதல்ல ரெண்டு டேபிளை நல்லா சணல் கயிறு போட்டு கட்டிட்டு உங்களுக்கு எவ்வளோ அகலம் தேவையோ அந்த அகலத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாண்டை நீங்கள் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதற்கு பிறகு கொம்பு எல்லாத்தையும் கட் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த ஸ்டாண்டுங்க எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி சைடில் இருக்கிறதுக்கும் மூங்கில் கொம்புங்களை கட் பண்ணி நம்ம அது கூட நல்லா கயிறு போட்டு கட்டிக்கலாம். இப்படி கட்டிட்டிங்கன்னா நம்மளுக்கு மாலை கட்டும்போதோ மேலே விளக்கெலாம் வைக்கும்போது கொஞ்சம் அசையாமல் கொஞ்சம் நகராமல் இருக்கும். இப்போ உங்களுக்கு செய்திருக்கிறது நம்ம வீடுகளில் பண்ணக்கூடியது. நம்ம இன்னும் பெருசாக பண்ணணும் கோவில்கள்னா அதுக்கு வேறு மாதிரி பண்ணணும். மெயின் வந்து மூங்கில் கொம்பு உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான கொம்பாக கிடைக்கணும். அது உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்மளே எவ்வளோ எவ்வளோ தேவையோ அது வந்து நம்ம முதல்ல கட் பண்ணி அந்த அளவுகள்லாம் பார்த்து கட் பண்ணிவிட்டு நம்ம மேலே ஏறி கட்டுறது ஈஸியாக இருக்கும். இப்போது அந்த பந்தலுக்கு மேலே அம்பலத்துக்கு மேலே வந்து குறுக்கில் இருக்க கொம்பை நம்ம கொடுத்துட்டோம்னா சாமி படம் உள்ளே வைக்கிறதுக்கோ இல்லை சாமி சிலை வைக்கிறதோ அது நம்ம எந்த மாதிரி பண்ணலாம்னு ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அதோட ஹைட்டு எவ்வளோ தாங்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மூங்கில் வந்து கட் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவு கயிறு போட்டு நல்லா கட்டிடலாம். இது கட்டும் பொழுதே வந்து அது ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அதுக்கு மேலே நம்மளால் வாழைப்பட்டையை வச்சு நம்மளால் இது பண்ண முடியும். கயிறுகள்லாம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சணல் கயிறை நம்ம எடுத்து வச்சுக்கிறதும் மூங்கில கட் பண்ணுறதெல்லாம் இதில் கரெக்டாக பண்ண முடியும். இப்போது குறுக்கில் வந்து மூங்கில் கொம்பையும் வந்து நம்ம கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி நடுவில் ஐயப்பன் வர மாதிரி இருக்கிறதுனால அந்த இடத்துக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நம்ம எவ்வளோ ஜாயிண்ட்டுகள்லாம் பாருங்கள், எவ்வளோ உள்ள இடத்துல ஜாயிண்ட் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி அங்கே சணல் கயிறு போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கணும். ஒரு ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் இருந்தால் தான் இது பண்ண முடியும். அது எவ்வளோ தூரத்துக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம அளவு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கட்டிக்கோங்க. இப்போ நம்ம நடுவில் கட்டியிருக்க இந்த அமைப்புக்குள்ளே தான் வந்து ஐயப்ப சுவாமி வர போகிறாரு. அப்போ அதுக்கு வந்து நாலு பக்கமும் நம்மளுக்கு ஒரு கூடாரம் மாதிரி வேணுங்கிறதுனால அந்த இடத்துக்கு நாலு சைட்லேயும் கொம்பு வந்து கட்டியிருக்கோம். கட்டிட்டு இது மேலே தான் அந்த வாழைப்பட்டை வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். முதல்ல இந்த மாதிரி கொம்பை கட்டிட்டு அதற்கு மேலே தான் வாழைப்பட்டைகளை நம்ம அடுக்கிட்டே வரணும். அப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல ஸ்ட்ராங்காக கொம்பெல்லாம் கட்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஓரளவுக்கு முதல்ல கொம்பு வச்சு கட்ட வேண்டிய கட்டிட்டோம். வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இப்போ மாடி மேலே பண்ணுறோம். மழை இல்லாததுனால நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. கிளைமேட்டும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருந்தது. இப்போ வந்து மேலே டேபிள் கட்டி டேபிளுக்கு மேலே அட்டாச் பண்ணி எவ்வளோ ஹைட்டு தூக்கிட்டு அதுக்கு மேலே கொம்புகள்லாம் கட் பண்ணி ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு வாழை மரம்லாம் நம்ம மேலே எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாழை மரத்தில் இருக்கக்கூடிய இந்த தண்டு பகுதியும் யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்மளுக்கு வாழை இலை அந்த மரத்துலேயே இருந்திருக்கும் இல்லையா, அந்த இலையெல்லாம் சீவிட்டு அதில் இருக்கிற ஒரு மட்டை மாதிரி இருக்குது பாருங்க, இந்த தண்டு பகுதி இலையில இருக்கிறது. இதை வந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதையும் நம்ம தனியாக சீவிடணும். இலையை எடுத்துட்டு இதை மட்டும் கழித்து எடுத்து வச்சிடணும். இதுதான் நிறைய தேவைப்படும். இதை தனியாக வச்சுக்கோங்க. வாழை மரத்தை தனியாக வச்சுக்கோங்க. மேலே இருக்க அந்த அழுக்காக இருக்குது அது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். காற்று அடித்தா விளக்கெரியணும். அதுக்காக முன்னாடியே வந்து நீங்கள் இந்த மாதிரி பேக்ரவுண்ட்லாம் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு பூஜை எப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எங்கேயாவது தேவையான பட் உங்களுக்கு குறுக்கு கொம்பு தேவைப்படுதுன்னா அதை நீங்கள் கட்டிக்கலாம். மரங்கள் எல்லாம் போதுமான அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு மரம் தேவைப்பட்டதுன்னா இப்போ எடுக்க முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்களா, நம்ம அந்த வாழை இலையிலேருந்து எடுத்தோம் இல்லையா அந்த பட்டை, இது எல்லாத்தையும் தான் முதல்ல வந்து நம்ம கயிறு வச்சு முதல்ல நம்ம ஏற்கனவே நம்ம கொம்பு கட்டியிருக்கோம் இல்லையா, அந்த கொம்பு தெரியாத அளவுக்கு இதை அழகாக இந்த பக்கமாக திருப்பி வச்சு நம்ம கட்டிகிட்டே வரணும். முதல் வேலை இதுதான். இதை எல்லா இடத்துலையும் முதல்ல பெரிய கொம்புலேருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணி கட்டிக்கணும். மீதி சைட்லலாம் தேவையான அளவுக்கு எங்கெல்லாம் பட்டை தேவைப்படுதோ அந்த பட்டை தேவைப்படுற இடங்களெல்லாம் வந்து கொம்பு கூட இந்த வாழைப்பட்டையை வச்சு கட்டிட்டு வந்துடணும். இப்போது வந்து பார்த்தீங்களா, இந்த பட்டையை வச்சு ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாக அந்த முதல்ல நம்ம கொம்பு கட்டியிருக்கோம் இல்லையா அம்பலத்துக்கு, அது எல்லாத்துக்குமே முதல் இந்த வாழைப்பட்டை தான் உங்களுக்கு தேவைப்படும். அதாவது அந்த இலையில இருக்கிற அந்த பட்டைங்க, அதை வந்து ஃபுல்லாக நீங்கள் ஒரு பில்டிங் மாதிரி நீங்கள் அது மேலேயே கயிறு வச்சு இது கட்டலாம். இதுக்கு ஊசி தேவைப்படாது. இன்னும் நம்ம வாழை மரத்தில் கை வைக்கவே இல்லை. முதல்ல இந்த பட்டைகள்லாம் கட்டிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு போகணும். அதனால் முதல்ல இந்த பட்டைகள் எல்லாத்தையும் தேவையான இடங்களுக்கு ஃபுல் இதுக்கும் கட் பண்ணி நம்ம மேலே ஜாயின் பண்ணணும். கயிறுகளை கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேர் கட்டிகிட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக கட்டிடலாம். ஒரே நாளில் ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் தேவைப்படும். இந்த பட்டைகள் எல்லாமே முதல்ல கட்டிகிட்டே வந்துடணும். இது கட்டும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த சைடு பின்னாடி பக்கம் கட்டுறதெல்லாம் வந்து முதல்ல முடிச்சிடுங்க. ஏன்னா மேலே நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பின்னாடி போயிட்டு உங்களால் கட்ட முடியாது. முதல்ல வந்துட்டு இந்த சைடில் கட்டுறது, மேலே இருக்கக்கூடிய இந்த பின்பகுதியில் கட்டுறது, இது எல்லாத்தையும் முதல்ல கட்டி முடிச்சுட்டு அதற்கு பிறகு தான் வந்து உங்களுக்கு இந்த பக்கத்தில் நீங்கள் கட்ட ஆரம்பிக்கணும். அதனால் நீங்கள் முதல்ல இந்த ப பின்னாடி சைடில் இருக்கிறதுக்கெல்லாம் இந்த வாழைப்பட்டையை முதல்ல கட்டிட்டு அதற்கு பிறகு நீங்கள் கட்டிகிட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் சுலபமாக கட்டி முடிச்சிடலாம். ஸோ முதல்ல அதை கட்டி முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இந்த வாழைப்பட்டைகள்லாம் நம்ம உரிச்சிக்கணும். உரிச்சிக்கிட்டு அதில் நல்ல திடமாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பட்டைகள் எல்லாம் ஒவ்வொரு பில்லர் மாதிரி அந்தந்த இடங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ நீங்கள் டேப் வச்சு கட் பண்ணுறதை விட உங்களுக்கு இந்த மாதிரி நீங்களே அளந்துட்டு வச்சு பார்த்துட்டு கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு டேபிள் போட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாதாரண கத்திலேயே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நீங்கள் குண்டூசி இல்லை சிறிய வகையில் ஆணி இருக்குது, இதை கூட நீங்கள் வச்சு அப்படியே அட்டாச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அழகாக அந்த ஏற்கனவே நம்ம ஒரு வாழைப்பட்டை வச்சிருப்போம்ல, அதில் வச்சு இந்த ஊசியை நீங்கள் இல்லை ஆணியை குத்துனீங்கன்னா இது போய் அதில் ஃபிக்ஸ் ஆகிடும். பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வாழைப்பட்டைகள் கொஞ்சம் லேசாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக வச்சுக்கோங்க, பின்னாடி பக்கத்துக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் அதிகமாக வெளியில் தெரிய போகிறது இல்லை. ஏற்கனவே சாமியினுடைய படம் வந்து தாங்கி பிடிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே கொம்பு கட்டி அதில் பட்டையும் கட்டியிருக்கோம். நீங்கள் பயப்படவே வேண்டாம். இது வந்து நம்ம பார்க்குற ஒரு டிசைனுக்காக போடுறது தான். அதனால நீங்கள் இதில் வந்து கொஞ்சம் லேசாக இருக்கக்கூடிய முதல் பட்டெல்லாம் வருது பார்த்தீங்களா, வாழை மரத்தில் மேல் பட்டை, இதை எல்லாத்தையும் வந்து நீங்கள் உள் பக்கத்துக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். உள் பக்கம்னா இந்த பக்கமாக திருப்பி வச்சு நீங்கள் கொடுக்கணும். அது பாருங்க, இப்போ ஒன்று ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும். அது மாதிரி இருந்து நீங்கள் முதல்ல வச்சுடுங்க. அதற்கு பிறகு நம்ம எவ்வளோ லெவலோ அதுக்கேற்ற மாதிரி அழகாக கட் பண்ணி விட்டாலே போதும், கையிலேயே கட் பண்ணிக்கலாம். ஓ இந்த இடத்துல இப்போ நம்ம ஏற்கனவே வாழைப்பட்டைகள் எல்லாம் எப்படி ஊசி வச்சு நம்ம குத்திட்டே வந்தோம். இப்போ இந்த சைடுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பட்டைகளை வச்சு குத்திட்டே வந்து தேவையான இடங்கள்ல மொத்தமாக எல்லாத்தையும் நீங்கள் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கத்தை முடிச்சுட்டு அடுத்த பக்கத்துக்கு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். முதல்ல உள்ளேருந்து வெளியில் வந்தால் தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் நம்ம வெளியில் கடைசியாக ஃபைனலாக பண்ணும்போது நம்மளால் பண்ண முடியும். இப்போ வந்து உள்ளே வந்து ஒரு அம்பலம் அமைப்பு உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். மொத்தம் மூணு கோபுரம் வர மாதிரி இந்த அம்பலம் போட்டிருக்கோம். இந்த சைடு பிள்ளையாருக்கு, இந்த பக்கமாக வந்து அம்மனுக்கு, நடுவில் ஐயப்பனுக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆணியில தான், சின்ன சைஸ் ஆணி இருக்குது. அந்த ஆணி உங்களுக்கு குண்டூசி வந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குன்னா குண்டூசி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் ஆணி யூஸ் பண்ணி வாழைப்பட்டை எப்படி கட் பண்ணுறாரு பாருங்க. தேவையில்லாதது சைடில் இருக்கும், அது வந்து அதை வந்து நம்ம ஊசியில் குத்த முடியாது, அதை வந்து நம்ம எடுத்துக்க வேண்டாம். அதை முதல்ல கட் பண்ணி கீழே போட்டுட்டு தேவையான பக்கம் இருக்கு இல்லையா, அதை முதல்ல யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த குண்டூசி வச்சு இந்த ஒரு சைடு ஃபுல்லாக குத்திட்டே வந்தாச்சு. அதே மாதிரி அந்த சைடும் வந்துட்டு நம்ம ஒரு ஒரு பக்கமாக குண்டூசி வச்சு குத்திட்டே வரோம். மேலே இருக்கக்கூடிய கேப் வந்து நம்ம ஒரு ஒரு பக்கமாக சின்ன சின்னதெல்லாம் வந்து சின்ன பிட்டெல்லாம் கிடச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். சிலர் வந்து உள்ள அம்பலத்துக்குள்ளே வெளியில் தெரியாதவங்களாம் அங்கே துணி போடுறதும் உண்டு. உங்களுக்கு அப்படி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம முழுக்கவே வாழைப்பட்டையில் போட்டிருக்கோம். ஒரு அம்பலத்துக்கும் இன்னொரு அம்பலத்துக்கும் நடுவில் கேப் கொடுத்துருவோம். அந்த கேப் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே கொடுத்த அந்த கட்டை, அதுவே வந்து தனித்தனி டோர் மாதிரி ஃபிக்ஸ் ஆகி அழகாக காமிக்கும். இப்போ இந்த மேல் சைடு எப்படி போடுறது அப்படிங்கிறத பாருங்க. இப்படி சின்னதுலேருந்து ஆரம்பித்து சைட் சைட் சைடாக போட்டிங்கன்னா ஒரு கூடாரம் மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும். அந்த அமைப்பு கிடைக்கிறதுக்கு நம்ம வாழைப்பட்டைகளை கொஞ்சம் அழகாக சீரான அளவுக்கு சீவிக்கிட்டு அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து எடுத்துகிட்டே போட்டிங்கன்னா குறைஞ்சிட்டே வரும். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைன்றதை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வாழைப்பட்டைகளை வேஸ்ட் பண்ணாமல் கட் பண்ணால் நல்லா கரெக்டாக வந்து. இப்போது இங்கே உள்ளே இருக்க அந்த வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அந்த பகுதி வரைக்குமே ஒவ்வொரு பட்டையுமா ஒருத்தர் பிரித்து பிரித்து எடுத்துகிட்டே இருக்காரு ஒரு சுவாமி. இதுக்கு அடுத்ததாக வந்து என்ன பண்ணுறோன்னா ஐயப்பனுக்கு இந்த ப பெரிய பட்டை அளவுகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு படிக்கு, இந்த முன்னாடி வரக்கூடிய வியூவுக்கு, இது எல்லாத்துக்குமே தேவை. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பிள்ளையாருக்குரியது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஐயப்பனோடது ரெடி பண்ணிட்டு இருக்காரு, அம்பாளோடது ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு கத்திகளை அவர் சொல்ல சொல்ல அளவுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணுறோம். பொறுமையாக கட் பண்ணணும், இல்லைன்னா பட்டை உடஞ்சிடும். மெதுவாக கட் பண்ணீங்கன்னா அது பாருங்க, இது மாதிரி எப்படி கட் பண்ணுறது பாருங்க, இது மாதிரி கட் பண்ணிடுங்க. இப்போ ஒவ்வொரு கோபுரத்தையும் நம்ம ஆல்மோஸ்ட் முடிக்கிற ஸ்டேஜ்க்கு வந்துட்டோம். மேலே அந்த கூம்பு மாதிரி இருக்கக்கூடிய பகுதிக்கு நீங்கள் பூக்களால் டிசைன் கொடுக்கலாம், மா இலையில கொடுக்கலாம், இல்லை பழங்கள் பைனாப்பிள் இருந்ததுன்னா அதை கூட ஹோல்ட் பண்ணிட்டு அழகாக அது மேலே நீங்கள் பொருத்தி வைக்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு தான். மேலே அதுக்கு தான் குச்சி கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் அதுவும் பண்ணலாம். இப்போ உள்ள அமைப்பு பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து ஒரு வீடு மாதிரி அமைப்பு கிடச்சிருச்சு. மூணு பாகமாக இதை பிரிச்சிருக்கோம் நம்ம. அந்த சைடு பிள்ளையாருக்கு, நடுவில் ஐயப்பனுக்கு, இந்த சைடு அம்பாளுக்கு அப்படின்ட்டு. ஐயப்பனுக்கு மட்டும் முன் கூடார மாதிரி ஒரு அமைப்பு வரும். அந்த அமைப்புகளோடு இருக்கும் பொழுது இது இன்னும் நல்லா இருக்கும். ஸோ அந்த மேலே வந்து வாழைத்தண்டு கொடுக்கலாம். இல்லை அதை பூ டிசைன் வேணால் நீங்கள் ஊசி வச்சு குண்டூசியில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த முன்னாடி டிசைனுக்கும் நீங்கள் வேறு எதனா சாமி ஃபோட்டோஸ் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். வேறு ஏதாவது பூக்கள்லேயே தாமரை அந்த மாதிரி கொஞ்சம் பூஜை முடிகிற வரைக்கும் நீடிக்கிற மாதிரி பூக்கள் இருந்தாலும் அதில் டிசைன் பண்ணுங்க. இந்த ரெண்டு அம்பலங்களும் மூணு அம்பலமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஐயப்பனுடைய அம்பலத்துக்கு இங்கே பாருங்க, மேலே டிசைன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதில் அழகாக சின்ன பட்டையிலேருந்து பெரிய பட்டை வரைக்கும் குண்டூசில் ஜாயின் பண்ணியிருக்கோம். உள்ள அழகாக வீடு மாதிரி. மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கிட்ட இருக்க ஒரு டிசைன், பெருமாளோட தசா அவதாரங்கள் இருக்க மாதிரி ஒரு டிசைன் கிடச்சிது, உட்டில் இருக்குது. அதை நாங்கள் வந்து மேலே கொடுத்துருக்கோம். அது நீங்கள் உங்களுக்கு கூட வேறு எதனா welcome boards, சுவாமியே சரணமையப்பா இது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொடுக்கலாம். அம்பாளுக்கு வந்து அழகாக ஓப்பனில் கொடுத்துருக்கோம். ஏன்னா கொஞ்சம் நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு மாலைலாம் போடுறதுக்கு ஸ்பேசஸ் வேணும் அப்படிங்கிறதால கொடுத்துருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி குண்டூசி வச்சு சின்ன சின்னதாக அந்த கேப் விட்டு கேப் விட்டு அந்த லைனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிவிட்டு இங்கே எக்ஸஸாக இருந்ததுன்னா தேவைப்பட்டதுன்னா கட் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே இருந்தாலும் அது ஒன்றும் அவ்வளோ தெரியாது. ஸோ நீங்கள் அந்த அளவுக்கு கூட கட் பண்ணிக்கலாம். நீங்களும் இது மாதிரி அம்பலங்கள்லாம் போடுவீங்க, இல்லை அம்பலம் போட்டு உங்கள் வீட்டில் பூஜை பண்ணியிருக்கீங்கன்னா அந்த வீடியோஸ் கூட நம்ம சேனலில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த இது பார்த்தீங்கன்னா உட்டுலேயே பண்ணியிருக்க பெருமாள், தசாவதார பெருமாள், மச்ச வராக கூர்ம நரசிம்ம வாமன ராம பலராம கிருஷ்ண வராக அவதாரங்கள், கல்கி அவதாரங்கள் எல்லாமே வந்து இந்த தசாவதாரங்களோட சேர்ந்ததை டிசைன் மேலே கொடுத்துருக்கோம். இது மாதிரி நம்ம டிசைன் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்களா அம்பலத்தை அழகாக ரெடி பண்ணி உள்ளே வந்து சுவாமி படங்கள், பிள்ளையார் வச்சாச்சு, ஐயப்பனை வச்சாச்சு, அம்பாள் வச்சாச்சு. இது மாதிரி பதினெட்டு படிகளும் வச்சு கீழே விளக்குகள்லாம் வச்சு பாவை விளக்கு இதெல்லாமே பண்ணியிருக்கோம். கருப்ப சுவாமிக்கான அலங்காரம் பண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தயார் பண்ணக்கூடிய எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டோம். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூஜை தயாராக போகுது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் அம்பலம் போட்டு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமும் தயார் நிலையில் ரெடி பண்ணிக்கோங்க. பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் தயார் நிலையில் இருக்குது. அம்பலமும் ரொம்ப அழகாக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வீடுகளில் அம்பலம் போட்டு இல்லை கோவில்களில் அம்பலம் போட்டு ஐயப்பன் பூஜை பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ அம்பலம் அழகாக தயார் பண்ணி ஐயப்ப சுவாமியினுடைய பூஜை நடந்து இப்போ சுவாமியோட தீபாராதனை நடக்குது. ஆனந்த சித்தனாக இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கு கற்பூர ஜோதி ஆனந்த ஜோதியாக சுவாமி ஐயப்பனுடைய ஜோதி தரிசனம். எல்லா சுவாமிமார்களும் இதே மாதிரி உங்களோட வீடுகளில் ஐயப்பன் பூஜை செய்து ஐயப்பனுடைய பேரூரில் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய பகவானுடைய பேரூரில் பெறணும்னு கேட்டுக்கிறேன். நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஐயப்ப பக்தர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சாமி சரணம் ஐயப்பா.